புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமா இன்னொரு ஒரு விஷயம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பேக்வேர்ட் கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷன் இருந்தது. இதை யார் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கருணாநிதி ஆரம்பிச்சார். கருணாநிதி பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஒரு ஆணையம் அமைக்க சொன்னார். அதுல ஒரு சின்ன ஒரு அப்சாக்ட், ஒரு சின்ன ஒரு செய்தி இருந்தது. பத்து விழுக்காடு இருக்கக்கூடிய சாதியினர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு அரசு பணிகளை ஆக்கிரமித்து செய்து வைத்துள்ளார்கள், அதை நாம் நீக்க வேண்டும் என்று ஐயா சட்டநாதன் அவர்கள் தன்னுடைய ஆணையத்துல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமாக அவர் சொல்லக்கூடிய சாதி என்னவாக இருக்கிறது அப்படின்னா வடுகன் அப்படின்னு இருக்கு. இந்த வடுகன் என்ற சாதியினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிற்படுத்தப்பட்ட வகுப்புல சேர்க்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சமூக நிலையிலையும் பொருளாதார நிலையிலையும் கணக்கெடுக்கு செஞ்சு அவங்கள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நீங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் கிடையாது, நீங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்து நீ-, நீங்கெல்லாம் நீங்கிக்கோங்க, இல்லைன்னா நாங்க நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் கலெக்டர்களை கூப்பிட்டு வச்சு, எஜுகேஷன் ஆபீசரை கூப்பிட்டு வச்சு, கல்வி அலுவலர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு மிகப்பெரிய ஜீவோ கொடுத்தாங்க. ஆனாலும் இவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இன்னும் நூறு ஆண்டுகளாக வடுகன் என்ற பேர்ல தமிழ்நாட்டின் கெசட்டட் போஸ்ட், நான் கெசட்டட் போஸ்ட், அரசு பணிகளை எல்லாம் செய்வது யார் தெரியுமா? தமிழர் அல்லாத கம்மா நாயுடு, கம்மவார் நாயுடு, ரெட்டியார்கள். இவர்கள் யாருமே தமிழர்கள் கிடையாது. ஆனால் தமிழர்களுக்கான இந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களுடைய அத்தனை உரிமையை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, சமூக நீதி சமூக நீதி என்று பேசக்கூடிய திராவிடம் பேசக்கூடிய நபர்கள் இதை பத்தி ஏதாவது பேசுவாங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு அது அப்புறம். முதல்ல முதல்ல பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருக்கக்கூடிய இந்த இந்த அரிச்சலை, இந்த தேவையற்றதை இவங்க சரி செய்வாங்களா? சரி செய்ய மாட்டாங்க. சட்டநாத கமிஷன் சொல்றாரு, அனதர் லைட் ஆஃப் எவிடன்ஸ் சொல்றாரு. என்ன சொல்றாரு? தென்னாட்டில் இருக்கக்கூடிய ஒரு திமுக எம்எல்ஏ இங்க இருக்கக்கூடிய கம்மா நாயுடு, கம்மவார் நாயுடு எல்லாம் கூப்பிட்டு வச்சு சட்டநாதன் கிட்ட போய் உட்கார்றாரு. என்ன சொல்றாரு? நாங்க நான் தமிழ் ஸ்பீக்கிங் கம்யூனிட்டி, நாங்கள் தமிழர் அல்லாதவர்கள், எங்களை லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டியை ஏத்துக்கோ, எங்களை மொழி சிறுபான்மையினராக ஏத்துக்கோ, பேக்வேர்டு கிளாஸஸ்ல எங்களை சேர்த்துக்கோன்னு சொல்றாரு. அவர் யார் தெரியுமா? அந்த எம்எல்ஏ யார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஐயா பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடித்த திமுக எம்எல்ஏ சீனிவாசன், காமராஜரை தோற்கடித்த எம்எல்ஏ தமிழர் அல்லாதவர்களுக்கு பேசுகிறார் என்றால் யோசிச்சு பாருங்க. எங்கேயோ நாங்குநேரியில குடிசையில கஞ்சி குடிச்சிட்டு இருக்கக்கூடிய நாடாரும் ஜிடி நாயுடுவோட வாரிசும் K K S S R உடைய வாரிசும் ஒன்னா?